ஒரு கிரனைட் குவாரி ஓனர், அவங்க ஆந்திராவில் அவங்க அண்ணன் வந்து எம்எல்ஏ, அவர் தம்பி குவாரிக்காக போயிருந்தேன். பெரிய கோடீஸ்வரன் பாருங்க நிற்கிறார் அவர் தான் பெரிய கோடீஸ்வரனுங்க. 1,37,00,000 இந்த வண்டி வாங்கினாராம். பெருமையாக சொல்கிறாரு. டியூ கட்டிட்டு இருக்கிறாராம். இது மாதம் வாடகை எவ்வளோ தெரியுமா? 2.5 லட்ச ரூபா. அதுக்காக புதுசாக புக் பண்ணி வெளியில் எடுக்கிறாங்க ஷோரூம்லேருந்து. பா 1,37,00,000. இதே வண்டியை இது வாங்கி 3 வருஷம் ஆச்சு. நான் 8 வருஷத்துக்கு முன்னாடி, 9 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின வண்டி ஒன்று இதே தான் கண்டிஷன் வண்டி ஒன்று வாங்கினேன். வெறும் 16 லட்சத்துக்கு. 16 லட்சத்துக்கு வாங்கி 1 லட்ச ரூபா செலவு பண்ணி பக்கா வண்டி ரெடி பண்ணிட்டேன். அதாவது இது ஃபஸ்ட் கிளாஸ் ஆளுங்களுக்கு இல்லை, தேர்ட் கிளாஸ் என்ன மாதிரி ஆளுங்களுக்கு வந்து இவ்வளோ விலை போட்டு வாங்காதீங்க. கம்மி விலைக்கு செகண்ட் ஹேண்டாக வாங்குங்க. சும்மா பக்கா கண்டிஷன், இதாகட்டும் கார் ஆகட்டும் எதாகட்டும் செகண்ட் ஹேண்டாக வாங்குங்க. வாங்கி 1 லட்சம் 2 லட்சம் ரெடி பண்ணுங்கள். வண்டி சும்மா பக்கா பாரு. இந்த வண்டி தான் 16 லட்சத்துக்கு வாங்கி 1 லட்சம் செலவு பண்ணது நல்லா கண்டிஷனாக இருக்குது. அதனால் வந்து அதிக விலை கொடுத்து ஷோரூமில் எடுக்காதீங்க. நன்றி.